என் திராட்சை தோட்டக்காரரே, பரிந்து பேசும் நல்லவரே, உம் கண்களிலே இடம் கிடைத்ததினால் நன்றி சொல்லி மகிழுவேன். உள்ளங்கைகளிலே நான் இருப்பதினால் நிம்மதியாக உறங்கிடுவேன். உம் கண்களிலே இடம் கிடைத்ததினால் நன்றி சொல்லி மகிழுவேன். உள்ளங்கைகளிலே நான் இருப்பதினால் நிம்மதியாக உறங்கிடுவேன். தோட்டத்தில் உள்ள கனிதரும் மரங்கள் ஏராளம் இருந்தும் என்னை தேடி வந்தவர் கொத்தியரு போட்டு மீண்டும் வாய்ப்பு கேட்டு என்னையும் மீண்டும் வாழ வைத்த நல்லவர். தோட்டத்தில் உள்ள கனிதரும் மரங்கள் ஏராளம் இருந்தும் என்னை தேடி வந்தவர் கொத்தியரு போட்டு மீண்டும் வாய்ப்பு கேட்டு என்னையும் மீண்டும் வாழ வைத்த நல்லவர். தோட்டக்காரரே தோட்டக்காரரே ஜப வீட்டின் வீட்டுக்காரரே, தோட்டக்காரரே தோட்டக்காரரே ஜப வீட்டின் வீட்டுக்காரரே, துளிர் விடுவேனே தினமுமக்காய், வாழ்ந்திருப்பேனும் மகிமைக்காய், கனி கொடுப்பேனே தினமுமக்காய், வாழ்ந்திருப்பேனும் மகிமைக்காய். மந்தையில் சேரா சொல் பேச்சு கேளா ஆடாக இருந்தும் என்னை தேடி வந்தவர் தேடி கண்டு பிடித்து தோளின் மீது சுமந்து என்னையும் நேசித்த நல்லதொரு மேய்ப்பர். மந்தையில் சேர சொல் பேச்சு கேள ஆடாக இருந்தும் என்னை தேடி வந்தவர் தேடி கண்டு பிடித்து தோளின் மீது சுமந்து என்னையும் நேசித்த நல்லதொரு மேய்ப்பர். நல்ல மேய்ப்பரே நல்ல மேய்ப்பரே ஜப வீட்டின் சொந்தக்காரரே, நல்ல மேய்ப்பரே நல்ல மேய்ப்பரே ஜப வீட்டின் சொந்தக்காரரே. சுற்றி வருவேனே உம் காலை கீழ்ப்படிவேனும் சொல்லுக்கு பலன் கொடுப்பேனே தினமுமக்காய், வாழ்ந்திருப்பேனும் மகிமைக்காய்.